மகாபெரியவா சரணம். குருவாயூரப்பன் குருவாயூரப்பன் அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த அலங்காரங்கள், அங்கு நடக்கக்கூடிய சீவேலி உற்சவம், அந்த தீப அலங்காரங்கள், அந்த யானையின் மீது உலா வரக்கூடிய அந்த உற்சவரின் அழகு, இது எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். இத்தனையும் இருந்தாலும் அந்த குருவாயூரப்பன் சிவப்பு கௌபீனத்தில் இருப்பதை பார்ப்பதற்கென்றே பக்தர்கள் அலைமோதி நிற்பார்கள். என்ன அலங்காரங்கள் செய்தாலும் அத்தனை அலங்காரத்தையும் கலைந்துவிட்டு இரவில் சிவப்பு கோபீனம் சாற்றுவது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கு. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குருவாயூரப்பன் லீலைன்னு ஒன்று இருக்கே, பக்தர்களுக்கெல்லாம் அவன் எப்படியெல்லாம் லீலை செய்கிறான், அந்த லீலையை எதற்காக செய்கிறான் என்றால் தன்னுடைய பக்தனின் பக்தியை காண்பிப்பதற்காக செய்கிறான். அப்படித்தான் முன்னொரு சமயம் ஒரு வயதான மூதாட்டி இருந்தாள். அவள் குருவாயூர் கண்ணனின் தீவிர பக்தை. அவள் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் என்ன பண்ணுவாளாம், குருவாயூரப்பனுடைய சந்நிதிக்கு போய் தரிசனம் செஞ்சு மனமுருக வழிபடுவாளாம். இதுதானே உண்மையான பக்தி. என்னதான் நாம் இருந்தாலும் அங்கே நின்று மனமுருக வழிபட வேண்டும், அதுதானே ரொம்ப முக்கியம். அவள் மனமெல்லாம் அந்த குருவாயூரப்பன் தான் நினைந்திருப்பாளாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் என்ன பண்றாளாம், அந்த சீவேலி தரிசனம் முடியுது. முடிஞ்சு வீட்டுக்கு போறப்ப பெரிய காற்றோட பெருத்த மழை. இந்த மழைதான் கிடையாது, அவ்வளவு கனத்த மழை பெய்யுதான். இப்போ நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி இவ்வளவு லைட்டெல்லாம் இருக்கா அப்படின்னா, அந்த விளக்குகள்லாம், சாலை விளக்குகள்லாம் அப்ப இருக்கான்னா கிடையாது இல்லையா. அப்ப இருட்டா இருக்கிறப்ப என்ன ஆகி போயிடுச்சு, வழி மாறி போய்விட்டாள். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த சமயத்துல கூட அந்த கவலையில கூட குருவாயூரப்பன் நாமத்தை மட்டும்தான் சொல்லிக்கிட்டே போனாளாம். அதுதான் அவளுக்கு வழித்துணையாக இருந்தது. ஏனென்றால் பக்தர்களுக்கு எப்பொழுதுமே எந்த ஒரு துன்பங்கள் நேர்ந்தாலும் அந்த துன்பத்துல கூட அந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே சென்றால் அந்த துன்பமே இல்லாத சுவடாகிருமா. அப்படித்தான் அப்பொழுதும் அவள் சொல்லிக்கொண்டே செல்கிறாள். அப்ப என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு சின்ன பையன் அந்த பாட்டி முன்னாடி வர்றாரு. பாட்டி பாட்டி கவலைப்படாத பாட்டி, ஒன்னு நான் உங்க வீட்டில் கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. அப்ப ரெண்டு பேருமே மழையில நனைஞ்சு அப்படி தெப்பமா வந்துட்டாங்களாம். அப்ப பேசிட்டே பாட்டி வீட்டை வர்றப்ப அந்த பையனுக்கு நன்றி சொல்றான். சொன்ன உடனே பாட்டி கேட்குறாரு, ஏன்பா உன் பேர் என்னன்னு கேட்ட உடனே அந்த பையன் சொன்னானா, என் பேரு கோபாலன் அப்படின்னு. அப்ப அந்த பாட்டி சொன்னானா, நீ எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்க, உனக்கு நான் ஏதாச்சும் கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேளு, உனக்கு என்ன வேணும்னு சொன்ன உடனே அந்த பையன் சொன்னானா, பாட்டி இந்த மழையில என் துணி பூரா நனைஞ்சு போச்சு பாட்டி, எனக்கு உன் சேலையிலேருந்து ஒரு கௌபீனை மட்டும் கொடு போட்டு போதும், அது போதும் அப்படின்னு சொன்னானா. உடனே என்ன பண்ணா, சுற்றி பார்க்குற ஒரே ஒரு சிவப்பு புடவை தான் இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு சின்ன பகுதியை கிழிச்சு கொடுக்குறான். அதையும் அவ வாங்கிட்டு போயிடுறான். அடுத்த நாள் காலையில நடக்கக்கூடியதான் அந்த திருவிளையாடலின் உச்சக்கட்டம். இந்த திருவிளையாடல் நடந்தது அவளுடைய பக்தி எல்லாருக்கும் காண்பிக்கணுமே, அங்குதான் அந்த குருவாயூரப்பனுடைய திருவிளையாடல் நடக்கிறது. இப்ப காலையில நிர்மால்ய தரிசனம். அந்த தரிசனத்தப்ப சந்நிதிய கதவை திறந்து பார்த்தா உள்ளிருக்கக்கூடிய மூர்த்திக்கு சிவப்பு வர்ண கௌபீனம் கட்டியிருக்கிறது. எல்லாரும் பார்த்து அதிசயிச்சு போறாங்களாம். என்னடா அது, முதல் நாள் தான் நம்ம நல்லா அலங்காரம் செஞ்சு வச்சுட்டு போன கண்ணன் இப்ப எப்படி கௌபீனத்தோட நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆச்சரியம். ஆனா அந்த கௌபீனத்துல இருக்கும் பொழுது அந்த கண்ணனோட திவ்ய மேனி எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் அப்படி ஒரு ஆனந்தமா. அப்ப எல்லாருமே தரிசனத்துக்காக நிக்கிறப்ப அந்த பாட்டியும் வந்து நின்று இது நடந்ததை பார்த்தோன்னா அவளுக்கு அப்பதான் தெரியுது, தனக்காக இந்த குருவாயூரப்பன்னா வந்து தனக்கு வழித்துணையா வந்து தங்கிட்ட இருந்த ஒரு கோவீனத்தையும் வாங்கிட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம். குருவாயூரப்பனை பார்த்து கேட்குறான், குருவாயூரப்பா நீ எனக்காகவா இந்த மழையில நனைஞ்சிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவள் நடந்ததெல்லாம் சொல்றா. சொல்லிட்டு தன்னோட புடவையில கொஞ்சம் கிழிஞ்ச பகுதியையும் காண்பிச்சு, இந்த கிழிஞ்ச பகுதி தான் குருவாயூரப்பனோட கௌபீனமா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த காட்சியை எல்லாரும் பார்க்கறாங்க. அந்த காட்சியை பார்த்து அவர்கள் தான் எவ்வளவு புண்ணியம் செய்திருக்கிறார்கள் இல்லையா? அந்த காட்சியை கண்டு அவர்கள் புண்ணியம் செய்தார்கள் என்றால் ஏதோ கேட்கக்கூடிய நாமும் புண்ணியம் செய்தோம். ஆக பக்தி அப்படிங்கிறது எந்த ஒரு ஆடம்பரத்திலையும் இல்லை, நான் இதை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வேண்டுதல்ல கிடையாது. சதா சர்வ காலமும் அந்த மனதில் அவனுடைய நாமம் இருக்க வேண்டும். செய்யும் செயல்களிலும் அவனுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு செய்ய வேண்டும். எந்த ஒரு செயல் நடந்தாலும் துன்பமோ இன்பமோ எது இருந்தாலும் அது அவன் கொடுத்தது, அதுவும் பிரசாதம் என்று நினைத்து கொண்டு வாழ்க்கையை அற்புதமாக வாழ்ந்து விட்டால் அதுதான் உண்மையான பக்தி. அங்கே இறைவன் கண்டிப்பாக வருவான். மகாபெரியவாச்சரணம்.